நாம் இன்றைக்கி இந்த பதிவில் திருவள்ளுவர் உருவம் பொறித்த 5 ரூபாய் நாணயம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நாணயம் நினைவு நாணயமாக வெளியிடப்பட்டது. இந்த நாணயம் 1995ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. எதனால் அப்படின்னாக்கி 1966 முதல் உலக தமிழ் மாநாடு பல்வேறு காலகட்டத்தில் நடைபெற்று வருகிறது. அதே மாதிரி 8வது உலக தமிழ் மாநாடு தஞ்சாவூரில் அப்போது முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெ. ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் நடந்துச்சு. அந்த மாநாட்டில் ஏராளமான தமிழ் ஆர்வலர்களும் அறிஞரும் கலந்து கொண்டனர். அந்த விழாவை நினைவு கூறும் வகையில் இந்த நாணயம் வெளியிடப்பட்டது. இந்த 5 ரூபாய் நாணயம் மட்டும் இல்லைங்க, இது கூடவே 1 ரூபாய் நாணயம், 2 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயம் அப்படின்னு வெளியிட்டாங்க. திருவள்ளுவரை பெருமைப்படுத்தும் விதமாக நாணயங்கள் மட்டும் வெளியிடப்படவில்லை. சென்னையில் திருவள்ளுவருக்கு வள்ளுவர் கோட்டம் அமைக்கப்பட்டது. அங்குள்ள குறள் மண்டபத்தில் திருவள்ளுவர் இயற்றிய 1333 குறள்களும் பொறிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டு மக்கள் திருவள்ளுவரை குருவாக வணங்குகிறார்கள். மயிலாப்பூரில் உள்ள ஒரு தோட்டத்தின் நடுவில் அவருக்கும் அவரது மனைவிக்கும் அழகான ஆலயம் எழுப்பியுள்ளனர். இது அவரது வசனங்களில் அடிக்கடி குறிப்பிடப்படும் கடல் அலைகளிலிருந்து வெகு தொலைவில் இல்லை. இக்கோவில் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதத்தில் மக்கள் பெருவிழாவாய் கொண்டாடுவார்கள். அழியாத துறவியின் மற்றொரு முக்கிய நினைவுச் சின்னம் சென்னையில் உள்ள வள்ளுவர் கோட்டம். இந்த வள்ளுவர் கோட்டம் தேர் போன்ற வடிவத்தில் உள்ளது. உயரமான தேரில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. அவரது பணியின் 133 அத்தியாயங்கள் தேரின் முன் மண்டபத்தில் தாழ்வாரங்களில் அடிப்படை படலத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளன. 4000 பேர் தங்கும் வசதி கொண்ட வள்ளுவர் கோட்டம் ஆடிட்டோரியம் ஆசியாவிலேயே மிகப்பெரியது என்று கூறப்படுகிறது. கன்னியாகுமரியில் 3 கடல்கள் சங்கமிக்கும் இடத்தில் கடலுக்கு நடுவே சுற்றுலா பயணிகளுக்காக திருக்குறளில் உள்ள 133 அத்தியாயங்களை குறிக்கும் வகையில் 133 அடி உயரத்தில் பிரம்மாண்டமான திருவுருவச் சிலை அமைத்துள்ளது. தமிழில் இந்த செவ்வியல் படைப்பு உலகின் 60க்கும் மேற்பட்ட மொழிகளில் பரவலாக மொழிபெயர்க்கப்பட்டது. ஏறக்குறைய 300 ஆண்டுகளுக்கு முன்பு 1710இல் தமிழகத்திற்கு வந்த இத்தாலிய ஜேசுட் மிஷனரி கான்ஸ்டேட் பெஸ்கி என்று வழங்கப்படுபவர் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். திருவள்ளுவரை உலகளாவிய மனிதனின் பார்ட் என்று போற்றிய ரெவே கியூ போப் குறளை மொழிபெயர்த்து முதலில் ஆங்கிலத்தில் அச்சிட்டார். பல ஐரோப்பிய மிஷனரிகள் 1820 மற்றும் 1886க்கு இடையில் ஆங்கில மொழிபெயர்ப்பு செய்துள்ளனர். சுதந்திர போராளிகள் மற்றும் அரசியல்வாதிகளான சி. ராஜகோபாலாச்சாரி மற்றும் VVS Iyer ஆகியோரும் குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளனர். பைபிள் மற்றும் குர்ஆனை தவிர குறள்தான் அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட படைப்பு. இந்த திருவள்ளுவரின் உருவம் பொறித்த 5 ரூபாய் நாணயம் வந்து 1995இல் வெளியிட்டிருக்காங்க. இதோட வேல்யூ வந்து 5 ருபீஸ். கரன்சி வந்து ரூபி. இந்த 5 ரூபாய் நாணயம் காப்பர் நிக்கலால் செஞ்சுருக்காங்க. இதோட வெயிட் வந்து 9.13 கிராம், டயாமீட்டர் வந்து 23 மில்லிமீட்டர், திக்னஸ் வந்து 2.94 மில்லிமீட்டர், ஷேப் வந்து ரவுண்டு ஷேப். இந்த நாணயத்தோட டைப் வந்து கரிக்குலேஷன் கமமரேட்டிவ் காயின். இந்த நாணயத்தோட அப்பர் சைடில் சிங்க முத்திரை கொடுத்துருக்கும். அதுக்கு கீழே சத்தியமே ஜெயதேன்னு ஹிந்தியில் எழுதியிருப்பாங்க. அதுக்கு கீழே இந்த நாணயத்தோட மதிப்பு 5 அப்படின்னு பொறிச்சிருப்பாங்க. இந்த நாணயத்தோட வலதுபுறம் இந்தியா ரூபீஸ்னு இங்கிலீஷில் கொடுத்துருப்பாங்க. அதோட இடதுபுறம் வந்து ஹிந்தியில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த காயினோட ரிசர்வ் சைடில் திருவள்ளுவர் உருவம் மத்தியில் பொறிச்சிருப்பாங்க. அதுக்கு வலது சைடு வந்து Saint Thiruvalluvar 8th World Tamil Conference அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதே இதை இடது பக்கம் ஹிந்தியிலும் கொடுத்துருப்பாங்க. திருவள்ளுவர் உருவம் பொறிச்சதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 1995ன்னு இந்த நாணயம் வெளியிட்ட வருஷம் பொறிச்சிருப்பாங்க. அதுக்கு சைடில் வந்து இந்த நாணயம் எங்கே அச்சிட்டு வெளியிடப்பட்டது அப்படிங்கிற மின்ட்டு மார்க்கும் கொடுத்துருப்பாங்க. இந்த 5 ரூபாய் நாணயத்தோட எட்ஜு வந்து செக்யூரிட்டி எட்ஜ்.